விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
உலக அளவில் மிக பிரபலமான உதைப்பந்தாட்ட வீரராக இருக்கின்றவர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ. சமூக வலைத்தளங்களில் மிகவும் ஆக்டிவாக இருக்கின்ற கிறிஸ்டியானோ ரொனால்டோ தற்போது ஒரு யூடியூப் சேனல் ஒன்றினை ஆரம்பித்து அதிலும் சாதனை படைத்திருக்கின்றார். யூடியூப் சேனல் ஒன்றினை ஆரம்பித்திருக்கின்ற ரொனால்டோ தொண்ணூறு நிமிடங்களில் ஒரு மில்லியனுக்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்களை பெற்று சாதனை படைத்திருக்கின்றார். போர்த்துகல் நாட்டைச் சேர்ந்த கால்பந்து ஜாம்பவானான கிறிஸ்டியானோ ரொனால்டோ உலக அளவில் கவனம் பெற்ற மிக பிரபலமான விளையாட்டு வீரர்களில் ஒருவர். கால்பந்து உலகில் பல சாதனைகளை படைத்திருக்கின்ற ரொனால்டோ அதற்கு வெளியிலும் பல சாதனைகளை படைத்திருக்கின்றார். உலகில் அதிகமாக சம்பாதிக்கின்ற கால்பந்து வீரர்களில் ஒருவரான ரொனால்டோ தற்போது இன்ஸ்டாகிராமில் அதிகமான ஃபாலோவர்ஸ்களை கொண்ட மிக பிரபலமான ஒரு நபராகவும் இருக்கின்றார். இன்ஸ்டாகிராமில் அதிக ஃபாலோவர்களை கொண்ட விளையாட்டு வீரர் என்ற சாதனை இவரிடமே இருக்கிறது. தன்னுடைய கால்பந்து வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்தில் இருக்கின்ற ரொனால்டோ தற்போது யூடியூப் சேனல் ஒன்றினை ஆரம்பித்திருக்கின்றார். இதன் மூலமாக ரசிகர்களோடு தொடர்பில் இருக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். You are Cristiano என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இவருடைய யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்ட சில நிமிடங்களில் அடுத்தடுத்து பல காணொலிகள் பதிவேற்றப்பட்டன. இந்த நிலையில் இவர் ஆரம்பித்த இந்த சேனல் தொண்ணூறு நிமிடங்களில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்களை பெற்றிருக்கிறது. இதன் மூலமாக சேனல் ஆரம்பித்த ஒன்றரை மணி நேரத்தில் யூடியூபினுடைய கோல்டன் பட்டன் அவருக்கு கிடைத்திருக்கிறது. தற்போது இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அவருடைய சப்ஸ்கிரைபர்ஸ்களினுடைய எண்ணிக்கை பதினைந்து மில்லியனை தாண்டி இருக்கிறது. கிறிஸ்டியானோ ரொனால்டோவிற்கு எக்ஸ் தளத்தில் நூற்று பனிரெண்டு தசம் ஐந்து மில்லியன் பின்தொடர்பாளர்களும், ஃபேஸ்புக்கில் நூற்று எழுபது மில்லியன் மற்றும் இன்ஸ்டாகிராமில் அறுநூற்று முப்பத்தாறு மில்லியன் பின்தொடர்பாளர்களும் இருக்கின்றனர்.